Nice place. What's the name of place, huh?
Tamil Nadu.
<laughs> Tamil Nadu.
No, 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 no. It is part of Tamil Nadu. Velankanni village, village.
ஐயா, இவங்க எங்க இருந்து வராங்க?
அதத்தானே நான் கேட்டுக்கிட்டு இருக்கிறேன். ஓரமா நில்லு. <laughs> You are coming from?
We are all Portuguese. We are coming from China to Ceylon.
You know, Mister Arunachalam, on the way, very big rain and very big cyclone. Our ship broken. Oh, Mother Mary saved us. That's why we came here. Yes, we feel hungry.
We are all suffering. No food for last seven days.
You all don't feel. இவங்க சாப்பிட்டு ஏழு நாளா சாப்பா தமிழ்நாட்டுக்கு வந்து பட்டினி கிடக்கலாமா? போங்க, இவங்களுக்கு சாப்பாட்டுக்கு ஏற்பாடு பண்ணுங்க. போங்க. Come on, come on.
Fernandes! Fernandes! Bring on the soldier!
See the church!
எங்க இந்நேரத்துல?
Arunachalam.
என்னங்க இந்நேரத்துல?
See our mother church! Everything old, you know. We want to uh, build up one beautiful, uh, nice church. We want help.
என்னங்க சொல்றாரு?
பயமுறுத்தாதடா. அவர் என்ன சொல்றாருன்னா, எங்களை காப்பாத்துன மாதா கோயில் இப்படி இருக்குது, இத நாங்களே புதுசா கட்டி தர்றோம், அதுக்கு உங்களுடைய ஒத்துழைப்பு வேணும்னு கேக்குறாரு.
ஆ ஆ ஆ என்னோட ஒத்துழைப்பா?
இதெல்லாம் வாங்க மாட்டாரு. நாங்க நிச்சயமா ஒத்துழைக்கிறோம். I will help you sure.
So, we are all very happy. Our duties fulfilled. Fulfilled. Arunachalam,
My name.
tell them, coming Saturday, that is eighth of September, Mother Mary's birthday. We want to celebrate just like huge festival. Tell them, tell them.
You don't worry, I will arrange everything. டேய், இந்த பாரு, செப்டம்பர் மாதம் எட்டாம் தேதி, அதாவது வர்ற சனிக்கிழமைக்கு நம்ம மேரி மாதா பிறந்த நாளாம்.
ஆ சரிங்க
அத ஓஹோன்னு கோலாகலமா கொண்டாடணும், திருவிழா மாதிரி கொண்டாடணும்னு ஆசைப்படுறாரு.
சரிங்க.
கலைகள்லயே பேர் போனது தஞ்சாவூர்.
ஆ
அதுல இந்த கோலாட்டம், கும்மி ஆட்டம், ஒயிலாட்டம், மயிலாட்டம், குதிரை ஆட்டம், பரதநாட்டியம், இதுக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணு.
சரிங்க
இர்ற, இவ ஒரு அவசரத்துல பிறந்தவன். அதோட வான வேடிக்கையெல்லாம் ஓஹோன்னு இருக்கணும்.
சரிங்க.
Okay?
Thank you.
<laughs>